Hi friends, welcome to Prita V N. இப்போ நம்ம நெத்திலி கருவாடு குழம்பு தான் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக இதை குச்சி கருவாடுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரெண்டு பேக்கெட் எடுத்திருக்கேன். டென் ருபீஸ்ன்னு சொல்லிட்டு சந்தையில் வாங்கின ரெண்டு பேக்கெட்டை. இது வந்து பார்த்திங்கன்னா முள்ளு கத்திரிக்காய். முள்ளு கத்திரிக்காய் வந்து அயன் சத்து ரொம்ப அதிகமாக இருக்குது. இதோட சேர்த்து தான் நம்ம இன்றைக்கி இந்த கருவாடு குழம்பு பார்க்க போகிறோம். வெங்காயம், தக்காளி, பூண்டு இது மட்டும் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். சுடு தண்ணி நல்லா கொதிக்க வச்சாச்சு. இப்போது பார்த்திங்கன்னா இந்த கருவாடோட தலையெல்லாம் எடுத்துட்டு எல்லாத்தையும் இந்த சுடு தண்ணியில் போட்டு வச்சிடணும். இப்போ பாருங்கள், எல்லா தலையும் இது மாதிரி எடுத்துட்டோம். இதை வேஸ்ட்டு தான். இப்போ இதை நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு வச்சாச்சு. இப்போ கடாயில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கின வெங்காயமும் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். இது நல்லா பொன்னிறமாக வத வதங்குற வரைக்கும் வதக்கிக்கலாம். இப்போ வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு பத்து பல்லு பூண்டு பெரிய பல்லாக இருக்கிறத பார்த்து நல்லா இது மாதிரி நசுக்கி போட்டுக்கணும். அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இப்போ நல்லா நாட்டு தக்காளியாக ஒன்றரை தக்காளி எடுத்துருக்கேன். இதுவும் நல்லா வதங்கணும். இப்போது நல்லா வெங்காயம் தக்காளி மேஷ்டாக வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சிருக்கிற கத்திரிக்காய் போட்டுடலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம் எண்ணெயிலே. சைட்லேயே பார்த்தீங்கன்னா கருவாடு குழம்புக்கு வந்து களி காம்பினேஷன் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு களியும் ஒரு உருண்டை செய்ய போகிறோம். இப்போது கத்திரிக்காய் நல்லா வதங்கிட்டு இருக்கு. வதங்கிட்டு இருக்கும்போது குழம்புக்கு தேவையான கல்லுப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெயிலே நல்லா கத்திரிக்காய் வதங்கிட்டு இருக்கு. இப்போ தேவை வேணா மிளகாத்தூள் காரத்துக்கு போட்டுக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் குழம்பு கொதிக்கிறதுக்கான அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ வந்து மிளகாத்தூள் வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கணும். இப்போ காய் வந்து குழம்பு நல்லா கொதிச்சிச்சு. நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி ஊற வச்சு கரைச்சிருக்கோம். இது ஊற்றிடலாம். புளி ஊற்றிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சிட்டோம். சுடு தண்ணியில் ஊற வச்ச கருவாடை பார்த்தீங்கன்னா உள்ளே இருக்கிற குடல்லேருந்து தேவையில்லாததெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பர்ஃபெக்டாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இது தண்ணியிலேருந்து எடுத்துடலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற இந்த கருவாடை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கலக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாம். நீங்களும் இது மாதிரி நெத்திலி கருவாடு வச்சு சாப்பிட்டு பாருங்கள். கண்டிப்பாக பிடிக்கும் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும். பிடிச்சிருந்தா like and subscribe. Thanks for வாட்சிங்.